இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிக இரும்பு சக்தி உள்ள முருங்கைக்கீரையை பயன்படுத்தி ஒரு மல்டி பர்பஸ் பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த பொடியை நீங்கள் இட்லி தோசையோடையும் தொட்டு சாப்பிடலாம். சூடான சாதத்தில் நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு இந்த பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல், காய்கறிகள் பொரியல்லாம் செய்கிறோம் இல்லையா, அப்போ இந்த பொடி மேலாக்கில் தூவி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பொடி பண்ணுறதுக்கு சாமான்கள் எல்லாமே வறுக்க போகிறோம். அதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரமாக சூடு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முதல்ல வறுக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்தை பொறுத்த வரைக்கும் கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து, தோல் நீக்கினது கூட பயன்படுத்திக்கலாங்க. கருப்பு உளுந்துங்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதை ஏற்கனவே நல்லா கழுவி நிழலில் கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு சேர்த்துருக்குறேங்க. மிதமான தீயில நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டிருக்கு. ஒரே மாதிரி செவக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேன்லேயே கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோங்க. எந்த கப்பில் நீங்கள் உளுத்தம் பருப்பு எழுந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா வறுப்பட்டு செவந்துருச்சு. இந்த டைம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு தட்டு, அதுலேயே கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு கட்டு முருங்கைக்கீரையை வாங்கி நல்லா அலசிட்டு அந்த கீரையை மட்டும் ஆஞ்சு கொஞ்ச நேரம் காய வச்சுருந்தேன். 2 நாள் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உணர்த்தினாலும் சரி, இல்லை வெயிலில் வந்து நிழலில் வச்சு காய வச்சுக்கோங்க. டைரக்ட் சன்லைட்டில் காய வைக்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு 10லேருந்து 15 இனுக்கு கருவேப்பிலையை வந்து உருவி போட்டு அதையுமே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஓரளவு காஞ்சிட்டு நம்ம வறுத்தோம் அப்படின்னா நல்லா பக்குவமாக வறுபடும். பச்சையாக நம்ம போட்டு வறுக்கிறத விட இதில் வந்து ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் பொடி உங்களுக்கு நீண்ட நாள் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொடியாக உதிர்ந்து வரணும். சூடாக இருக்கிறப்ப உங்களுக்கு உதிர்ந்து வராது, ஆறிடுச்சுன்னா நல்லாவே பொடியாக வருங்க. இப்போ இதை வந்து ஒரு தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏற்கனவே வறுத்த சாமான்களோட சேர்க்க வேண்டாங்க. இதில் முருங்கைக்கீரை கருவேப்பிலை ரெண்டுமே வந்து வாசனையும் கொடுக்கும், உடம்புக்கு ரெண்டுமே இரும்பு சக்தி அதிகம் உள்ளது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை பொடிச்சது சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடி உப்பு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறவாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் எள்ளு சேர்த்துக்க போகிறேன். எள்ளை பொறுத்த வரைக்கும் கருப்பு எள்ளு, அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு எள்ளு ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வறுபடணும்.
இப்போ எள்ளு வந்து ஒரு பாதி பொரிஞ்சு வறுப்பட்டுட்டு இருக்கப்ப இதில் மற்ற சாமான்கள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. அடுத்ததாக சேர்க்க போகிறது 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா மிளகு சேர்த்துக்க போகிறேன். மிளகு, வரமிளகா காரம். மிளகு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 7லேருந்து 8 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற எள்ளு நல்லா பொரிஞ்சு செவந்து வறுபட்டிருக்கு. முக்கியமாக சீரகம் கருகிடக்கூடாது, ஒரு மாதிரி கடுத்த வாசனையாக இருக்கும். இதையுமே ஏற்கனவே வறுத்த சாமான்களோட சேர்த்து போட்டுருங்க. இப்போ இதை அரைக்கிறதோட நம்ம பெருங்காயமும் போட்டு தாங்க அரைக்க போகிறோம். பெருங்காயம் பொடியாக இருந்துச்சு அப்படின்னா டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் ஆறட்டுங்க. இப்போ பொடி அரைக்கிறதுக்கு ஈரமே இல்லாத மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரை கருவேப்பிலையை மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒட்டுக்கா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா நல்லா நைஸாகவே பொடிச்சுக்கோங்க. இட்லி தோசை பொரியலுக்கெல்லாம் போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சம் நைஸாகவே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பொடியை நீங்கள் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் நல்லா வறுத்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றப்ப சுவை ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த பொடியை நல்லா ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். இதே மாதிரி அளவுகளோட இந்த மல்டி பர்பஸ் முருங்கைக்கீரை பொடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.